வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கவிக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களை தலைவராக கொண்டு பல்வேறு tamil பணிகளை செய்து வரும் உலக tamil அமைப்பான tamil இயக்கம் விஐடி பாவேந்தர் பாரதிதாசன் tamil இலக்கிய மன்றம் மற்றும் செந்தமிழ் திருத்தேர் தூய tamil மாணவர் இயக்கத்துடன் இணைந்து மூன்று நாள் தூய tamil பயிலரங்கத்தை வேலூர் விஐடி வளாகத்தில் நடத்த உள்ளது. இப்பயிலரங்கத்தில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட நூறு கல்லூரி மாணவர்களும் பயிற்றுநர்களாக பதினோரு மொழி வல்லுநர்களும் பத்திற்கும் மேற்பட்ட tamil ஆர்வலர்களும் பங்கேற்கின்றனர். வரும் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணி அளவில் நடைபெறும் தொடக்க விழாவில் கவியருவி அப்துல் காதர், அறிஞர் ப அருளியார், சொற்கோ மு சுகுமார், தங்க காமராஜ், முனைவர் மரிய செபஸ்தீன், புலவர் பதுமனார், பேரா வணங்காமுடி, இளங்கவி திவாகர் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளனர். தொடர்ந்து மூன்று நாட்கள் நிகழும் பதினோரு அமர்வுகளில் பல்வேறு தலைப்புகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி பிற்பகல் நடைபெறும் நிறைவு விழாவில் விஐடி வேந்தரும் tamil இயக்கத்தின் தலைவருமான முனைவர் கோ விஸ்வநாதன் தூய tamil சொற்கள் அடங்கிய கையேட்டினை வெளியிட்டு தலைமையுரை ஆற்றுகிறார். நிறைவில் பயிற்சி மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்தில் கோடைக்காலத்தில் ஏற்படும் குடிநீர் தட்டுப்பாட்டை போக்கவும் மக்கள் தொகை அதிகரிப்பிற்கு ஏற்ப கூடுதல் குடிநீர் ஆதாரம் ஏற்படுத்தவும் அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வந்தனர். அதன்படி பொற்பந்தல் ஊராட்சிக்கு உட்பட்ட கணபதிபுரம் கிராமத்தில் புதியதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி குடிநீர் விநியோகிக்க ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டது. அதற்கான பணி துவங்கி இரண்டு மாதங்களுக்கு முன்பு நிறைவு பெற்றது. எனினும் இதுவரை புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் ஏற்றி குடிநீர் விநியோகிக்காமல் உள்ளது. எனவே இப்பகுதியில் புதியதாக கட்டியுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பயன்பாட்டிற்கு கொண்டு வர அப்பகுதி வாசிகள் வலியுறுத்தியுள்ளனர். இது குறித்து அந்த பகுதி ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேயன் கூறும்போது, புதியதாக கட்டியுள்ள டேங்கிற்கு இப்பகுதி ஏரியில் ஏற்கனவே அமைத்துள்ள ஆழ்துளை கிணற்று மூலம் குடிநீர் இணைப்பை பொருத்த வேண்டியுள்ளது. அதற்காக குடிநீர் பைப்பு பதித்தல், மின் மோட்டார் பொருத்துதல் உள்ளிட்ட பணிகள் செய்ய நிதி பற்றாக்குறை உள்ளதால் காலதாமதம் ஆகிறது. விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தெரிவித்துள்ளார். நீதித்துறையில் தொழில்நுட்ப பயன்பாட்டினால் மிக பெரும் பலன் கிடைத்துள்ளதாகவும் ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வழக்குகள் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக விசாரிக்கப்பட்டதாகவும் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வழக்குகள் ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்யப்பட்டதாகவும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தெரிவித்துள்ளார்.
எல்லா ஜிஎஸ்டி வழக்குகளிலும் கைது நடவடிக்கை தேவையற்றது. குற்றம் தொடர்பாக நம்பகமான ஆதாரம் இருந்தால் மட்டுமே கைது செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை மற்றும் மிக கனமழை பெய்யும் என்பதால் அவசரமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு இருபத்தி ஆறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தென்காசி, விருதுநகர், தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கரூர், திருச்சி, மயிலாடுதுறை, நாமக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழை குறித்து வானிலை ஆய்வு மையம் அறிக்கை அளித்துள்ளது. அதில் இன்று முதல் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த மாவட்டங்களில் கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, தேனி, கோவை, நீலகிரி மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் என்றும், கனமழையால் அவசர நிலை ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ள முழு வீச்சில் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய மின் இணைப்பு உள்ளிட்ட மின்சார சேவைகளை விரைந்து வழங்கும் வகையில் புதிய மின் விநியோக விதிகளை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பிப்ரவரியில் வெளியிட்டது. அதை அமல்படுத்தி மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி வீடு, கடைகளை உள்ளடக்கிய தாழ்வழுத்த பிரிவில் புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கும் போது அந்த இடத்தில் இணைப்பு வழங்க கூடுதல் மின் சாதனங்கள் நிறுவ அவசியமில்லாத பட்சத்தில் மூன்று நாட்களுக்குள் இணைப்பு வழங்கப்பட வேண்டும். அதிகபட்சம் ஏழு நாட்களுக்குள் வழங்கப்பட வேண்டும். மின் இணைப்பு வழங்க கம்பம் நிறுவ வேண்டும் எனில் அறுபது நாட்கள், டிரான்ஸ்பார்மர் நிறுவ வேண்டும் எனில் தொன்னூறு நாட்களுக்குள் மின் இணைப்பு வழங்கப்பட வேண்டும். இதேபோல் மின் கட்டண விகிதம் மாற்றம், குறைபாடு உடைய மீட்டர்களை மாற்றித்தரும் சேவைகளுக்கான கால அவகாசங்களும் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதிதான், அதனை நாம் இந்தியாவுடன் இணைத்துக் கொள்ள முடியும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உலகில் போர் மேகம் சூழ்ந்துள்ள காலகட்டத்தில் அனைவரும் பிரதமர் நரேந்திர மோடியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று உத்தரகண்ட் வக்பு வாரிய தலைவர் ஷதாப் சம்ஸ் தெரிவித்துள்ளார். ஹரித்வாரில் உள்ள புகழ்பெற்ற ஷபீர் சாஹிப் தர்காவில் பிரதமர் மோடியின் வெற்றிக்காக புனித போர்வையை வைத்து பிரார்த்தித்த பிறகு ஷதாப் ஷம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மணிப்பூரில் இனக்கலவரம் காரணமாக கடந்த ஆண்டில் அறுபத்தி ஏழாயிரம் பேர் இடம்பெயர்ந்தனர். தெற்காசிய அளவில் தொன்னூற்றி ஏழு சதவீதம் இடம்பெயர்வுக்கு மணிப்பூர் வன்முறையே காரணமாக இருந்தது என்றும் சர்வதேச உள்நாட்டு இடம்பெயர்வு கண்காணிப்பு மையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.